சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மாநகர போக்குவரத்து கழகத்தில் காலியாக உள்ள ஐநூற்றி முப்பத்தி இரண்டு ஓட்டுநர் பணியிடங்களை நிரப்ப ஒப்பந்த நிறுவனங்களுக்கு அழைப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மாநகர போக்குவரத்து கழகத்தில் காலியாக உள்ள ஐநூற்றி முப்பத்தி இரண்டு பணியிடங்களுக்கு ஓட்டுநர்களை வழங்க விரும்பும் ஒப்பந்த நிறுவனங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்தில் வழித்தடங்களில் பேருந்துகளை இயக்குவது தவிர்த்து பணிமனை ஓட்டுநர்கள் என்ற பணியிடம் உள்ளது. இப்பணியில் இருப்போர் பணிமனைக்கு வரும் பேருந்தில் டீசல் நிரப்புவது, அதிகாரிகளுக்கு ஜீப் ஓட்டுவது போன்ற பணிகளை மேற்கொள்வர். உடல்நல பிரச்சினை காரணமாக பேருந்தை இயக்க முடியாதவர்களுக்கு இப்பணியிடங்களில் வேலை வழங்கப்படும். ஆனால் இங்கு பெரும்பாலும் ஆளுங்கட்சி தொழிலாளர்களே பணியில் இருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்தது. மேலும் ஓட்டுநர் பற்றாக்குறையும் நிலவியதால் அந்த பணியிடங்களில் இருக்கும் அனைவரும் வழித்தடத்தில் பேருந்தை இயக்கும் வகையில் மாற்றம் செய்யப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து பணிமனை ஓட்டுநர் பணியிடங்களுக்கு ஒப்பந்த நிறுவனங்களிடம் இருந்து ஓட்டுநர்களை நியமிக்க கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. அதனால் மாநகர போக்குவரத்து கழகத்தில் ஓரளவு ஓட்டுநர் பற்றாக்குறை செய்யப்பட்டது. மேலும் அப்போதைய டெண்டர் முடிவடைந்த நிலையில் தற்போது மீண்டும் ஐநூற்றி முப்பத்தி இரண்டு பணியிடங்களுக்கு ஓட்டுநர்களை வழங்க விரும்பும் நிறுவனங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதில் தேர்வாகும் நிறுவனம் குறைந்தபட்ச கூலி சட்டப்படி ஓட்டுநர்களுக்கு ஊதியம் வழங்க வேண்டும், பேருந்து தொழிலாளர்களுக்கு ஏற்படும் பாதிப்புகளுக்கு பொறுப்பேற்க வேண்டும் என்பன உள்ளிட்ட விதிமுறைகள் டெண்டர் அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்தில் வழித்தடங்களில் பேருந்துகளை இயக்குவது தவிர்த்து பணிமனை ஓட்டுநர்கள் என்ற பணியிடம் உள்ளது. இப்பணியில் இருப்போர் பணிமனைக்கு வரும் பேருந்தில் டீசல் நிரப்புவது, அதிகாரிகளுக்கு ஜீப் ஓட்டுவது போன்ற பணிகளை மேற்கொள்வர். உடல்நல பிரச்சினை காரணமாக பேருந்தை இயக்க முடியாதவர்களுக்கு இப்பணியிடங்களில் வேலை வழங்கப்படும். இந்நிலையில் மாநகர போக்குவரத்து கழகத்தில் காலியாக உள்ள ஐநூற்றி முப்பத்தி இரண்டு பணியிடங்களுக்கு ஓட்டுநர்களை வழங்க விரும்பும் ஒப்பந்த நிறுவனங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.